நான் அடிக்கடி சொல்லுவேன், லட்ச ரூபாய் தர்றதை விட ஒரு சிவனடியாருடைய வருகை கோடி ரூபாய்க்கு சமானம். ஒரு சிவனடியார் வருகை. நீங்க பெரிய புராணம் பாருங்க, நாயன்மார்கள் அத்தனை பேரும் ஒரு சிவனடியார் கிடைக்கலன்னு சொல்லி அலைஞ்சாங்க. ஐயோ இன்னைக்கு கோவணத்தை துவைக்கணும்னு காஞ்சிபுரத்தில் அவதாரம் செய்த திருக்குறிப்பு தொண்ட நாயனார் ஒரு சிவனடியாரை காணமே. ஏன்? அவருடைய அழுக்கு கௌபீரத்தை கோவணத்தை நான் இன்னைக்கு துவைச்சி உலர்த்தி காய வச்சு அதை அவர் கையில் கொடுத்தாதான் இன்னைக்கு சாப்பிடுவேன், இதுதான் என்னுடைய தொண்டு அப்படின்னு சொன்னவர் திருக்குறிப்பு தொண்ட நாயனார். சுவாமி பார்த்தா இதே மாதிரி அடமழை வந்தது, வந்து ஈரமேனியோட வந்து இந்தா கோவணம்னு கொடுத்தா அவரால் உலர்த்த முடியல. பார்த்தார், தன்னுடைய தலையை பாறையிலே மோதினார். தொண்டு செய்ய முடியலையே, தொண்டு செய் என்ன இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பண்ணிக்கலாம் ஐயா, இன்னைக்கு மழை வந்துருச்சு, கோவணத்தை காய வைக்க முடியல, நீ புறப்படுன்னு சொல்லியிருக்கலாம் ஒரே வார்த்தையில். அப்படி சொல்லியிருந்தால் அவர் நாயன்மாராக ஆகியிருக்கவே முடியாது. ஆனால் அவர் செய்தார். இந்த அடியாருக்கு என்னுடைய தொண்டு செய்ய முடியவில்லையே என்று எண்ணி தன்னுடைய தலையை கல்லிலே மோதினார் திருக்குறிப்பு தொண்ட நாயனார். அந்த கல்லிலே இருந்து ஒரு கை வந்தது. அந்த கை எப்படி வந்ததா? சேக்கிழார் சொல்லுகிறார், வளையல் அணிந்த தடம்பொய்கை கைகைன்னு சொன்னார். தம்முடைய அம்பிகையினுடைய பாகமாகிய இடது பாகத்தில் இருந்து அந்த கை வந்த பொழுது வளையல் ஓசையோடு திருக்குறிப்பு தொண்டநாயனாருடைய தலையை தாங்கி பிடித்ததாம் கச்சி ஏகம்பனுடைய அந்த கரம். அந்த கரம் அந்த கரம்தான் சிவகரமாக மாறியது. அந்த கரம் அவருடைய தலையை தாங்கி பிடித்தது, நாயன்மாராக ஆகினார். ஒரு சிவனடியார் கிடைக்கவில்லையே என்று எண்ணி தன்னுடைய பிள்ளையை அறுத்து கரியாக்கி சோறாக்கி போட்டார் சிறுத்தொண்ட நாயனார் செங்காட்டங்குடியில். இப்படி இத்தனை அடியார்கள் நமக்கு வந்திருக்கிற பொழுது இவர்களுடைய அந்த திருப்பார்வை, அடியார்கள் தரிசனமே ஆண்டவன் தரிசனம். அடியாரை வணங்கினாலே ஆண்டவனை வணங்கியதாக அர்த்தம். ஆனால் அந்த அடியார் யார் அப்படிங்கிறதான் பிரச்சனை. அந்த அடியார் யாருப்பா? ருத்ராட்சம் போட்டா திருநீர் பூசினா அடியாரா? அந்த வேடத்தை காமிச்சா அடியார்னு சொல்ல முடியாது. சேக்கிழார் சொல்லுகிறார், யார் அடியார்? பூதம் ஐந்தும் நிலையில் கலங்கினும் மாதோர் பாகர் மலர்த்தார் மலர்ப்பிலார், ஓது காதல் உரைப்பின் வழி நின்றார் கோதிலா குணப்பெரும் குன்றனார், ஓடும் கந்தை தேடும் கழல் சிவன் பொருளை என தெளிந்து ஓடும் கவந்தியுமே உறவற்று என்று இருந்து தேடும் பொருளும் சிவன்களே என தெளிந்துன்னு சொன்னார் மணிவாசகர். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலில் விளங்கினார். இந்த உலகமே இரண்டாக உடைந்தாலும் பூமியை இரண்டாக பிளந்தாலும் அதைத்தான் திருப்பா நம்முடைய திருவெம்பாவை சொல்லுகிறது. எங்கு எழில் எஞ்ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, சூரியன் கிழக்க வந்தா என்ன, சூரியன் மேற்க வந்தா என்ன, எங்கள் சிவன் இருக்கிறான் அவன் பார்த்து கொள்வான்கிற அந்த திராணி, அந்த தைரியம் திருமுறை பாடுகிற அடியாருக்கு வரணும்னு சொல்லுகிறார் மணிவாசகர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, சொத்து இல்லை, வீடு இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு பிள்ளை இல்லை, வாரிசு இல்லை, என் பிள்ளை என்னை திரத்தி விட்டு விட்டான், பரவாயில்லப்பா, சிவன் செத்தா போயிட்டான்னு கேட்டா ஔவையார். சிவன் உயிரோடு இருக்கிற பொழுது நீ செத்து போகிற பிணங்களை பார்த்து நாளை கத்தும் கணக்கு என்ன கைலாய அத்தனேன்னு பாடினார் காஞ்சிபுரத்தில் பட்டினத்து சுவாமி. நாளைக்கு சாகும் பிணங்களை கண்டு இன்று செத்த பிணத்தை பார்த்து நாளை சாகும் பிணங்கள் கத்தும் கணக்கு என்ன கைலாய அத்தனே. ஏன் நீயும் சாக போற, அவன் போயிட்டான்னு நீ அழுவுறியே, உனக்காக யார் அழுவா என்று கேட்டார். அதைத்தான் சொல்லுகிறார் அடியாருடைய வழிபாடு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், நம்முடைய மார்பிலே ருத்ராட்சமும் திருநீரும் சிவபெருமானுடைய ஐந்தெழுத்தும் நம்முடைய நாவிலே இருக்கிற வரையிலும் நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்கும் நாம் தலை வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாரை கண்டும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது யமனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும். அதைத்தான் சொல்லுகிறார், நாம் யாருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு சொல்றோம். வண்டியில் போகும்போது ஒரு நாய் குறுக்க வந்துச்சுன்னா ஐயோ அம்மான்னு கத்துறான். அங்கே நாமா இருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோன்னு மறந்து போச்சு. சும்மா மைக்கை பார்த்தா வீரவசனம் பேசணும், நாமா இருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்னு. ஒரு போலீஸ்கார் கையை காமிச்சாருன்னா வயிறு கிருங்குது. ஐயோயோ கையில் ஐநூறுரூவா பணம் கேட்பானே, லைசன்ஸ் வேற கிடையாது, இன்சூரன்ஸ் வேற கிடையாது அப்படின்னு போலீஸ்காரர் அங்கே நின்னாவே நமக்கு வயிறு கிருங்குது. அங்கே போய் நாம இருக்க முடியல நம்மனை அஞ்சோன்னு சொல்ல முடியுமா? மைக்கில் வேணால் பேசிக்கலாம். ஆனால் பரவாயில்ல, ஏதோ அந்த அளவுக்காவது சுவாமி நமக்கு ஒரு துணிவை கொடுத்துருக்கிறாரேன்னு எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. மனிதனை மனிதன் வணங்குவது உசிதம் அல்ல. சிவபெருமானை எழுந்தருளை செய்யணும்னு ஒரு ஆசை. ஆனால் நிச்சயமாக நாங்கள் அடுத்த விழாவில் ஒரு வீதி உலாவோட திருக்கைலாய வாத்தியத்தோட அது நிச்சயமாக அது நடைபெறும் என்று நான் இந்த உங்களுடைய சார்பாக இது ஆண்டாண்டு இந்த விழா நடக்கணும். பேயாழ்வார் பூதத்தாழ்வார்னு சொன்ன மாதிரி மூணு பேர் நிற்கலாம், ஒருத்தர் படுக்கலாம், ரெண்டு பேர் உட்காரலாம் அப்படின்னு மகாவிஷ்ணு வந்தார். யாரு? நாலாவதா வந்தார். ஐயா, நாங்கள் மூணு பேரை நிற்கிறோம் மழைக்கு ஒதுங்கி, நாங்கள் மூணு பேரும் மழைக்கு ஒதுங்கி நிற்கிறோம், நாலாவதா ஒருத்தன் வந்திருக்கிறியே என்னன்னு கேட்டார். எனக்கு கொஞ்சம் இடம் கொடுறா அப்படின்னு கேட்டார். யாரு? மகாவிஷ்ணு. சரி, வந்திருக்கிறவர் யாருன்னு தெரியலையே, ஒரு அடியார் தானே, அதனால ஒருத்தர் படுக்க ரெண்டு பேர் நிற்கலாம், ரெண்டு பேர் உட்கார்ந்து ஒருத்தர் நிற்கலாம். இப்போ மூணு பேரும் நிற்கிறாங்க. நாலாவது ஆளாக வந்தார். அவருடைய பாதி உடம்பு உள்ளே போச்சு, மீதி உடம்பு மழையில் நினையுது. யார் உடம்பு? மகாவிஷ்ணுடைய உடம்பு. ஐயோயோ வந்திருக்கிற அடியார் உடம்பு இழைக்குதே நினையுதேன்னு சொல்லி அவர் கையை பிடிச்சி இழுத்தார் பாருங்க. ஒரு காலை தூக்கினானா உலகளந்த பெருமாளாக காட்சி கொடுத்தான்னு சொல்றார் வைஷ்ணவத்தை. ஏன்? தமிழ் பாடக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் நானும் போய் நெருக்குண்டு நிற்பேன் என்று சொன்னவன் யார்? உலகளந்த பெருமாள் மகாவிஷ்ணு. இதே காஞ்சிபுரத்தில் திருமழிசை ஆழ்வார், அந்த நாட்டு மன்னனுக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்துருச்சு. இந்த ஆழ்வாரை நாடு கடத்தணும்னு கணப்பலாம். இந்த ஆழ்வாருடைய வேலை செய்கிறவன் பேரு கணிகண்ணன்னு பேரு. கணிகண்ணனுக்கும் அந்த நாட்டு ராஜாவுக்கும் பிரச்சனை. கணிகண்ணனை நாட்டை விட்டே வெளியே அனுப்பிட்டான் ராஜா. இப்போ கணிகண்ணன் போயிட்டா ஆழ்வாருக்கு வேலை செய்ய ஆள் இல்லை. உடனே பார்த்தார், நல்ல தொண்டனை கணிகண்ணனை இந்த நாட்டு ராஜா அனுப்பிட்டானேன்னு சொல்லி இந்த ஆழ்வாரும் பின்னாடி போனாரா. தமிழ் பாட ஆள் இல்லையேன்னு சொல்லி ஆழ்வார் போன பிறகு ஆண்டவனுக்கு இங்கு என்ன வேலை என்று சொல்லி மகாவிஷ்ணுவும் பின்னாடி போனாராம். மகாவிஷ்ணுவே போன பிறகு மகாலட்சுமிக்கு அங்கே என்ன வேலைன்னு லட்சுமியும் நாடை விட்டு போனாலாம். நாடு இருண்டு போச்சு. இப்போ ராஜா பார்த்தா ஒரு தொண்டன் போனான் என்று ஒரு அடியவர் சென்றார். அடியவர் சென்ற பிறகு ஆண்டவனும் சென்றான். ஆண்டவன் சென்ற பிறகு அவனுடைய அருள் சக்தியாகிய மகாலட்சுமியும் சென்றாள். இந்த நாடு இருண்டு போய்விட்டது. அப்போ நேரா ராஜா போய் கேட்டான், மன்னவன் போய் கேட்டான், சுவாமி எப்படியாவது மகாவிஷ்ணுவை மீண்டும் இந்த காஞ்சிபுரத்துக்கு வர வைங்க. சரி, உன் பிழையை உணர்ந்து விட்டாயின்னு சொல்லி நேரா ஆழ்வார் போய் சொன்னார். காமரும் பூம் களிக்கச்சி மணிவண்ணா, கணிகண்ணன் போகின்றான், யானும் ஏகின்றேன், நீயும் உன்னுடைய பைனாக பாம்பை சுருட்டி கொண்டு என் பின்னால் வா என்று சொன்ன அதே ஆழ்வார் இப்பொழுது மீண்டும் சொல்லுகிறார், காமரும்பும் களிக்கச்சி மணிவண்ணா, நானும் மீள ஏகின்றேன், நீயும் கிடக்க வேண்டா, உன் பைனாக பாம்பை சுருட்டி கொண்டு மீண்டு ஏகு, வா என் பின்னாடி வா, காஞ்சிபுரம் போலாம். இப்படி வான்னா வந்தார், போனா போனார். அதனால அவருக்கு பேரு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு பேரு. சொன்ன வண்ணம் எதுக்காக செஞ்சான்? தமிழுக்காக செஞ்சான். நம்ம சாமி சளைச்சவனா இந்த ஆளு?
பித்தனோ மறையன் பின்னை பேயனோ. ஏ பைத்தியக்காரனா நீ, மனம் குழம்பி விட்டதா உனக்கு? சுந்தரா, என்னை பித்தனாயினும் பின்னை பேயனாயினும் எத்தனை தீங்கு சொன்னாலும் மற்றவற்றால் நானேன். எனக்கு நோ சூடு நோ சொரண ஒன்றும் கிடையாது. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்லப்பா. பித்தனோ மறையன், ஆமா நான் பித்தந்தா. முன்னை நமக்கு முன்பு நீ தொண்டன். நல்லா என்னை உத்துப்பார், என்னை பார்த்ததே கிடையாது, அடையாளம் தெரியல. போன எத்தனையோ பிறவிக்கு முன்னாடி என் பக்கத்திலேயே இருந்து பொற்கவர் வீசினாயே நம்பி ஆரூரா, என்னை சற்றே பார். கந்த பொழுதே அரற்றா அர அரற்றி கீழே விழுந்தார், அலறினார், ஆடினார், பாடினார் வன் தொண்டர். சொல்றார், நமக்கும் அன்பில் பெருகிய விருப்பின் மிக்க அச்சனை பாட்டே ஆகும். ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழால் பாடு. தமிழ் பாடுடா பாடு, உன் தமிழ் கேட்கும் இச்சையால் பின்னால் வந்தம்பா. என்னை வன் தொண்டன் என்றே பேர் வச்சியேன்னு சொல்றார். வன் தொண்டா, வன்மையான தொண்டன், மோசமான தொண்டன்னு பேர் கொடுத்தாராம். அதை பின்னால சொல்லுவார் திருநாவலூர்ல. வன் தொண்டன் என்பதோர் வாழ்வு தந்தார்.
வணக்கம் வேலூர். Myself J Inigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த தான் சூரியன் இருக்குங்க. அட என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மாதம் மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact seven eight two four nine one two zero double six and eight double seven eight three one nine one three nine.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுவேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்.
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M,
V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.